கொங்கு நாட்டு மாவீரன் குணாள நாடார் அவர்கள் வீர வழிபாடு விழாவிற்கு மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எதிர்க்கட்சி தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க மாவீரனுக்கு வீர வணக்க வழிபாடு செலுத்த இங்கே பெருமையோடு வருகை தந்திருக்கும் பாசத்திற்குரிய முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் அன்பு அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அண்ணன் அவர்களுக்கும், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் கே சி கருப்பணன் அவர்களுக்கும், பாசத்திற்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் கே வி ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் தென்னரசன் அவர்களுக்கும், பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஜெய ஜெயக்குமாரன் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வி பி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் மற்றும் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுத்துரை ஐயா அவர்களுக்கும், பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வரு முன்னாள் மேயர் மல்லிகா அவர்கள் மல்லிகா பரமசிவம் அக்கா அவர்களுக்கும் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் மயிலானந்தன் அவர்களுக்கும் ஜே பழனிசாமி அவர்களுக்கும் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அத்தனை மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளையும் வருக வருகென வரவேற்று, அண்ணன் அவர்கள் லேட்டாக வந்துட்டாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுத்தியிருந்தோம். அண்ணன் வந்து பேசியிருந்தா நல்லா இருக்கும். மரியாதைக்குரிய அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களை இப்பொழுது சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கொங்கு மண்டலத்தின் மாவீரர், மறைந்தும் மறையாமல் நம் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மாவீரர் குணாளன் அவர்களுடைய விழா என்பது உங்கள் அத்தனை பேராலும் போற்றி புகழக்கூடிய ஒரு விழாவாக இந்த விழா சிறந்த திருமண மண்டபத்திலே இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள், கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ் அவர்கள், இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் அவர் நல்லாசியோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் கருப்பணன் அவர்களே, முன்னாள் அமைச்சரும் மாநகர் மாவட்டத்தினுடைய கழகத்தின் செயலாளர் சகோதரர் ராமலிங்கம் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் பெருந்துறை ஜெயக்குமார் அவர்களே, பவானி சேகர் பண்ணாரி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் இந்த பகுதிக்கு சொந்தக்காரர் அன்பிற்கினிய சகோதரர் சிவசுப்பிரமணியம் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் பொன்னுதுரை அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஈரோடு மாநகரத்தினுடைய கிழக்கு தொகுதியுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் தென்னரசு அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் மேயர் மல்லிகா பரமசிவம் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற ஏ கே பி அவர்களே, கதிர்வேல் அவர்களே, மயிலிசாமி அவர்களே, சதீஷ் அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் காளியப்பன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழுவுடைய மாவட்டத்தின் தலைவர் எஸ் ஆர் செல்வம் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற வழக்கறிஞர் முத்துசாமி அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் அன்பிற்கினிய சகோதரர்கள் சரவணன் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் எங்கள் உயிர் மூச்சு என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளே, இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்தி வருகிற அன்பிற்கினிய அருமை சகோதரர் திருவாளர் விஸ்வநாதன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்து வருகிற அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு நிகழ்ச்சி என்பது எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர் விஸ்வநாதன் அவர்கள் எங்கள் பகுதியை சார்ந்தவர். இந்த சமுதாயத்தில் அரும்பணி ஆற்றி வருகிறார். அவருக்குடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக ஒரு சமுதாயம் வளர்வதற்கு ஒவ்வொருவரும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வீர வரலாற்றை உருவாக்கி வெள்ளையனோடு போரிட்டு ஒருங்கிணைந்தது கொங்கு மண்டலத்தின் வீர தளபதியாக விளங்கி மாவீரர் குணாளன் என்ற பெயர் மட்டுமல்ல, வரலாற்றை படைக்கிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இங்கே அமைந்திருக்கிறது. எதிர்காலத்தில் அவருடைய போற்றி புகழ்கின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மலர்கிற போது அவருக்கு தனி மணி மண்டபம் அமைப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், வீர வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள், வெள்ளையினை வெளியேறு என்று கோஷமிட்டவர்கள், உயிரை தியாகம் செய்தவர்கள் இந்த மண்ணிலே பிறந்திருக்கிறார்கள். அது கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக இவருடைய வீர வரலாறு என்பது என்றைக்கும் போற்றக்கூடியது, பாராட்டக்கூடியது, என்றைக்கும் வரலாற்றில் இடம்பெறக்கூடியது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்வதற்கு அன்பு சகோதரர் விஸ்வநாதன் அவர்களும் அவரோடு ஒருங்கிணைந்த அத்தனை பேரும் இங்கே எங்களுக்காக இந்த ஏற்பாடுகளை செய்து அழைத்திருக்கிறீர்கள். அதற்கு மீண்டும் ஒருமுறை பாராட்டுதலையும் நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், ஒவ்வொரு தலைவருக்கும் இருக்கிறது. உங்கள் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் வீர வரலாற்றிலே மாவீரன் குணாளன், கல்வித்தன்னைக்கு இருந்த கரும வீரர் காமராஜர் அவர்கள். நான் எதற்காக சொல்லுவேன் சொன்னால், இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் தேசிய கட்சியிலே இருக்கிற ஒரு பாரத பிரதமரையை உருவாக்குகிற வல்லமை படைத்தவர் பெருந்தலைவர் காமராஜ் என்ற வரலாற்றை படைத்தவர் தான் உங்கள் சமுதாயத்திற்கு இன்றைக்கும் நிலைத்து நிற்கின்ற நிலை இருக்கிறது. அவர் புனித பெயரால் பல்வேறு கல்லூரிகள், அதே நேரத்தினுடைய பெயரால் பள்ளிகள், பல்வேறு இடங்களிலே அவருடைய புகழை சேர்க்கின்ற வகையில் வரலாறு படைக்கின்ற சமுதாயமாக உங்கள் சமுதாயம் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிற காட்சியை நாங்கள் காணுகிற போது, சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு நீங்கள் அத்தனை பேரும் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு சமுதாயம் வளர்வதற்கு எப்படி அந்த சமுதாயத்திற்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தருகின்ற வகையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர் வாழ்ந்த காலம் பொற்காலமாக கல்வித்துறையிலே விளங்கியதைப் போல மாவீரன் குணாளனுடைய வீரம் வரலாறும் என்றைக்கும் நிலைத்திருக்கின்ற அளவிற்கு உங்கள் சமுதாயத்திலே உருவாக்கப்பட இருக்கிற காலத்தை நாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறோம். அதை உருவாக்குவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உறுதியாக நின்ற அந்த பணிகளை மணிமண்டபம் கட்டுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்து உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.